மேலும் தற்பொழுது இறைவனின் உத்தரவின் பேரிலே மிக விரைவில் திருப்பதியில் அமைந்திருக்கக்கூடிய பெருமாளை அந்த வடிவத்தில் நமது ஆசிரமத்தில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் ஸ்ரீ பத்மாவதி தாயாரும் மற்றும் ஆஞ்சநேயரும் கருடாழ்வாரும் விரைவில் இங்கே அமைய உள்ளது. அதற்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வருகின்ற தை மாதத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அது இறையின் செயல். இப்பொழுது வேகமாக திருப்பணிகள், கோயிலுக்கான திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருப்பணிக்கு பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவியோ பண உதவியோ முடிந்தவரை நமது நிர்வாகத்தில் ஒப்படைக்கலாம். தாராளமாக செய்யலாம். பெருமாளின் ஆசியுடன் பெருமாளின் அருளையும் பெறுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.